தூத்துக்குடி ஆதிபராசக்தி நகர் பகுதியில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழை நீரால் மக்கள் வெளியே வர முடியாமல் வீடுகளிலேயே தஞ்சமடைந்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விஜயகாந்த் வழங்கிட கேட்கலாம். விஜயகாந்த், வணக்கம். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம். அதாவது தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் வந்து நேற்று மாலை சரியாக 3 மணி முதலே தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக மழையானது கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக அநேக இடங்களில் மிதமான மற்றும் கனமழையானது பெய்து வருவதால் தாழ்வான இடங்களில் வந்து பல்வேறு இடங்களில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. குறிப்பாக மாவட்டத்தில் அதிகபட்சமாக காயல்பட்டினத்தில் 94 மில்லிமீட்டர் மழையும் தூத்துக்குடியில் வந்து 66 மில்லிமீட்டர் மழையும் வந்து பதிவாகியுள்ளது. இதனால் வந்து பல்வேறு இடங்களில் வந்து அதாவது தாழ்வாக இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் வந்து மழைநீர் சூழ்ந்து தான் காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆதிபராசக்தி நகர், மச்சாது நகர் போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் தாழ்வான பகுதியில். இந்த பகுதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிறிய மழைக்கே ஒரு தாங்காத சூழ்நிலை தான். தற்போது நேற்று முதல் வந்து பெய்த கனமழை காரணமாக வந்து தண்ணீர் வந்து குளம் போல் தேங்கி காட்சியளிப்பதால் வந்து அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வந்து மிகவும் பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக அங்கு இருக்கக்கூடிய மக்களின் வந்து இயல்பு வாழ்க்கையானது மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்கு கூட வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுள்ளது. இரு சக்கர வாகனங்களில் வந்தாலும் கூட இருசக்கர வாகனங்கள் மூழ்கி வெளியே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நிறைவு வருகிறது. தற்போது வரைக்கும் மாநகராட்சி நிர்வாகம் வந்து சில இடங்களில் வந்து பெரிய மோட்டார்கள் மூலம் மழைநீரை அகற்றும் வந்து பணிகளில் ஈடுபட்டாலும் கூட வந்து மழைநீரை வெளியேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தொடர்ந்து நிலவி வருகிறது. மேலும் வந்து விட்டு விட்டு தற்போது வரைக்கும் மழை பெய்து வருவதால் வந்து தண்ணீர் வந்து அதிகரித்து காணப்படுவதால் வந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி விஜயகாந்த்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.